என்னவா பண்ணுறக்கா?
தலை ரொம்ப அரிக்குது.
ப்ளூடூத் போட்டு அப்படியே ஜாலி தான்.
பாட்டு கேட்டுட்டு இருந்தேன், கட் பண்ணிட்டு. பார்த்தீங்கன்னா ஹேமா அதான் நாளைக்கு Sunday ஆயிடுச்சா, இன்னைக்கு வந்து சாட்டர்டே.
சரி, ப்ளூடூத்தை கழட்டி வை, ப்ளூடூத்தை கழட்டி வை கேர்ள்.
இன்னைக்கு வந்து சாட்டர்டே பார்த்தீங்கன்னா ஹேமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
வாங்கி அந்த ப்ளூடூத் பாக்ஸில் போடுறேன்.
நாங்கள் இன்னைக்கு வந்து புட்டிக் போயிட்டு நேராக நிற்கிறாங்க. படத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம், அமரன் மூவிக்கு. அமரன் மூவி பற்றி கொஞ்சம் நேரம் பிடிக்கிறியா? அமரன் மூவி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அதாவது ஹெச்டி பிரிண்ட் எல்லாம் வெளியாயிடுச்சுன்னுலாம் சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு வந்துட்டு அப்படி பார்க்கணுன்ற ஆசை வரல. அந்த ஒரு நல்ல படத்தை வந்து போய் படத்துல தான் பார்க்கணும். அதாவது படத்துல தான் வந்து நல்ல படத்தை தேட்டரில் தான் போய் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கேன்.
தியேட்டர்ல
அதிகமாக நாங்கள் படத்துக்கெல்லாம் போகவே மாட்டோம் நாங்கள்.
சரி, மண்டையிலேருந்து கையெடுத்துட்டு பேசுங்க.
ஆனாலும் அரிப்பு தாங்க முடியல. சினிமாவுக்கு தான் போய் பார்க்கணும் அப்படின்னு ஷோ
சினிமாவா? தேட்டர்.
தியேட்டர்
தேட்டருக்கெல்லாம் போய் தான் பார்க்கணுன்னு தான் ஒரு ஆசை.
நீங்களே தப்பா சொல்றீங்க.
நாலு.
தேட்டர்.
ஐயோ பேடு ஐயோ சாமி.
ஒரு பலாயிரம் ஜீவன்களை கொண்டுட்டு இருக்காங்க.
எங்கள் பேனெல்லாம் அதிகம், எங்கள் பேனை அதிகமாக இருந்தால் ஏதோ பணங்காசு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒத்த ரூபாய் இல்லாமல் தான் உட்காந்துருக்கேன்.
குட்டி எல்லாம் இங்க வந்து குட்டி போட்டு.
மணி கரெக்டாக மணி 12 மணி ஆக போகுது. ஸோ தலை ரொம்ப ரொம்ப அரிக்குது. அமரன் மூவிக்கு டிக்கெட் கிடைக்கலங்க. படம் ரிலீஸ் ஆகி 2 வாரத்துக்கு மேலே இன்னும் படம் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. கங்குவாவா? கங்குவா ரிலீஸ் ஆகி 2 நாள் தான் ஆச்சு. ஆனால் அந்த படத்துக்கு வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனாலும் படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் அமரன் மூவி பார்த்துட்டு தான் கங்குவா பார்க்கணும்னு நான் இதில் இருக்கேன். ஆனால் அமரன் மூவிக்கு டிக்கெட்டே கிடைக்கலைங்க. ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல். நான் அந்த படத்தை தேட்டரை தான் பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆர்வத்தில் இருக்கேன். சரி, நாங்கள் வந்து போன வாரம் நாங்கள் வந்து போட்டி பண்ணியிருந்தோம்ல. போட்டி பண்ணதில் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. என்னதுடா எல்லாரும் சொன்னாங்க, அந்த கருப்பு நீங்கள் நீக்கிட்டு தான் சாப்பிடணும், அது அதோட சாப்பிட்டா உங்களுக்கு வயிறு வலிக்கும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ ஹேமா பார்த்துருக்காங்க கமெண்ட்ஸ்லாம். ஓகே, இருந்தாலும் இதுக்கப்புறம் நாங்கள் அந்த கமெண்ட்ஸை படித்து பார்த்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கருப்பு வந்து நீக்கிட்டு சாப்பிட்டா தான் நல்லதுன்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருக்கீங்க. ஸோ ஓகே, இதுக்கப்புறம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஆனால் ரொம்ப வேலைங்க இந்த போட்டி செய்கிற வேலை, இருந்தாலும் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா
சாப்பிட்டா நல்லா
இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு Sunday.
நான் என்ன காட்டவா?
நாளைக்கு Sunday மார்னிங் வந்து எல்லாரும் எத்தனை மணிக்கு எந்திரிப்போன்றது அது எங்களுக்கே தெரியாது.
அப்படியே கொஞ்சம் கண்ணாடில பாருங்க.
ஸோ எந்திரிக்கும் போது எந்திரிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைகளுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு காய்கறி பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிருவோம்.
நீங்க உங்க மூஞ்சி காட்டுங்க.
நாளைக்கு என்ன சமைக்க போறோன்றது வெயிட் பண்ணுங்க, அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Bye, good night, good morning. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Sunday காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டோம். காலையில் எந்திரிச்சது லேட்டு தான், இதை 9 மணிக்கு எந்திரிச்சிட்டோம்.
சொல்லலை, ஹேமா வந்துருச்சு. நேற்று உங்க வீடியோவில் பார்த்துருப்பீங்களா? சாரி, நைட்டு பேசினல. பிள்ளைங்களாம் மேலே துணி காய போட்டிருக்காங்க.
அப்படி நம்பிட்டீங்க. அங்க பாருங்க, உக்காந்துக்கிறாங்க ரெண்டு பேர்.
என்ன பண்ண, துணி காய போடலையா?
போய் மேம், மேம் போய் மேம்
துணி காய போடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்குங்க ரெண்டு? ஏய்,
மாட்டிக்கிறாங்க
துணி காய போட்டுக்கிறீங்களா?
ஆமாமா,
வெயில் கீழே இறங்கு.
இல்ல ஆண்டி, அது துணி காய வச்சிட்டு இருக்கா, அதை காய வச்சுட்டு எடுத்துட்டு வர போறோம்.
மேம். இதுங்க காஞ்சிடும் மேம். ஏன் மேம் இந்த மாதிரி அறிவாளியாகிறாங்க?
புரியல.
குளிக்கிறதுக்கு வர்றது இல்லை, அதனால
ஆ,
அதுக்கா?
எல்லாம் இதெல்லாம் இருக்க பத்தியா? பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு காலையில் வெண்பொங்கல் பண்ணிட்டோம். தாளிக்கிறதுக்கு வீட்டில் நெய் இல்லை,
போயிட்டு டேரி மில்க் வாங்கிட்டு வாங்க.
போய் நெய் வாங்கிட்டு வந்துடலாம். நெய் நெய்
ஆ சரி.
பார்த்தீங்களா? இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நைட்டியோட எங்கே வந்திருக்கோம்னா நைட்டியோட வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா மளிகை சாமான்லாம் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு நாட்டுக்கோழி சமைக்கலாமா, என்ன சளி பிடிச்சிருக்கு, நாட்டுக்கோழிலாம் சமைக்கலாமா இல்லை வேற என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் போயிட்டு நாங்கள் பவுடரை பார்த்து தான் நாங்கள் போய் வாங்கவே போகிறோம்.
என்ன நான் பவுடர் பாக்குறேன்னா, என்ன நான் பவுடரை பாக்குறாங்க, அந்த பவுடரெல்லாம் சமைக்க போறாங்க மேம்.
ஆமாம், மீன் பவுட்ரு, மட்டன் இருக்கு, மட்டன் நாட்டுக்கோழி வேணாம், அதை வச்சு நாட்டுக்கோழியெல்லாம் இங்கெல்லாம் நாட்டுக்கோழி எங்கே கிடைக்கும் யோஜனை.
மீன், மட்டன், இதுக்கு நாட்டுக்கோழி பவுடர் இருக்கு.
அவ்வளோதான், மட்டும் போகலாம். ஆல்ரெடி பாயாசம் மிக்ஸ் வாங்கிட்டோம், பால் வாங்கியாச்சு, நெய் வாங்கியாச்சு, வாங்கியாச்சு எல்லாம்.
மேம் இது குட்டி தான் மேம் இருக்கு. மட்டன் வேணாமா மேம்?
அது வேணாடா, பெருசு பெருசாக இருந்தால் வாங்கணும்.
சிக்கனும் வேணாமா மேம்?
மட்டன் தான் எடுத்தோமே இப்போ தான், அதான் மட்டனு
மட்டன்
20 கிராமில் தான் இருக்கா மட்டன் மசாலா?
இது 50 கிராம் பாருங்க.
இது இங்கே இருக்கு பாரு, 20 50 எடுத்துச்சுல்ல. அப்போ அவ்வளோதான், அவ்வளோதான்டா.
சிக்கன் இல்லை மேம். சிக்கன் வேணாமா?
இந்த பொடி ஒன்று எடுத்து வச்சுக்கோ. நமக்கு எப்பயுமே இந்த சக்தி ஆச்சி இது ரெண்டு தான் நம்ம கண்ணுலேயே போடும். வேற எந்த மசால் வந்தாலும் நம்ம கண்ணுக்கே பட மாட்டேங்குது. என்ன உண்மைதானே?
கண்டிப்பா மேம்.
என்னமோ பேர்ல வந்துச்சு, இந்த சக்தி ஆச்சின்றது மட்டும் நல்லா சிங்க் ஆயிடுச்சு.
மேம் சிக்கன் வேணாமா?
ஆமா, இந்த சிக்கனை மறந்துட்டோம்ல, பெருசா எடுத்துக்கோ பொடி. ஆ ஓகே, வாங்கியாச்சு.
கறி, மீன், கறி.
விளக்கெல்லாம் ஒரு வாரமா நாங்க விளக்கு பொட்டு வைக்கல, ஒண்ணுமே பண்ணல. போன வாரம் கழுவி வச்சேன், திருப்பியுமே இந்த வாரம் கழுவி ஹேமாவே பொட்டு வச்சு விட்டுருச்சு.
என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து போன வாரம் கழுவி வச்சோம். அதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா நானும் எல்லாம் பீரியட்ஸ் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சாமியும் கும்பல ஒன்றுமே பண்ணல ஒரு வாரம். இப்போ வந்து திரும்ப எனக்கும் உடம்பு சரியில்லை. வந்து ஹேமா தான் வந்து அங்கே பொட்டு வைக்கணும்னு இருந்திருக்கு. இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமரன் மூவி போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ வந்து நான்வெஜ்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன், பட் நாங்கள் போகலை. இப்போ லைட்டாக இப்போ வந்து பொங்கல்லாம் சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன தூக்கம் போடலான்னு நினைக்கிறேன். ஹேமா
தூங்கிடுங்க மேம். நீங்க தூங்குனீங்கன்னா தான் என் வேலை ஓடும்.
ஆஹா, பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்துட்டு அமரன் மூவிக்கு வந்து டிக்கெட் போட்டாச்சு. வந்துட்டு இங்கே தான் பக்கத்தில் தான் போட்டிருக்கோம், திருநின்ற ஊர்லேயே போட்டாச்சு. ஈவினிங் கிளம்புறோம். அது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த சமையலும் பண்ணல, நான்வெஜ்லாம் எதுவுமே எடுக்கல. லைட்டாக காலைல பொங்கல் சாப்பிட்டு எல்லாம் அப்படியே முடிச்சுட்டு இருக்கோம். மத மத மதன்னு இருக்குது, தூங்கணும் போல் இருக்குது. அந்த கோல்டுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஸோ தூங்க போகிறேன்.
இங்க வா ஐஷா.
ஹேமா உட்கார மாட்டேது, சொன்னாலும் கேட்க மாட்டேது, உட்கார மாட்டேங்குது, சொன்னால் கேட்க மாட்டேங்குது. ஸோ நான் தூங்க போகிறேன்.
நான் இந்த ட்ரெஸ் இன்னைக்கு போடல.
காலைல எழுந்த உடனே காஃபி குடிக்கிறீங்களா மேம்? சிக்கன் கடைக்கு போயிட்டு சும்மா பச்சை லைட்டா.
ஏன் எனக்கு ரொம்ப கருகரு கருட்டு இருக்குல்ல மூஞ்சி?
யார் மேம்?
ஏன் மூஞ்சிதான், ஏன் மூஞ்சிதான் என்னன்னே தெரியல. மூஞ்சி ரொம்ப எனக்கு ரொம்ப கேவலமா தெரியுது. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சிக்கன் தான் எடுத்து வந்திருக்கேன். இன்னைக்கு எந்த இதுவுமே எடுத்துட்டு வரல. நாங்கள் படத்துக்கு டிக்கெட் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு.
தொக்கு மட்டும் குழம்பு பண்ணலாமா? அப்படியே குழம்பு பண்ணிடலாமா?
ஓகே,
குழம்பா பண்ணுங்களேன்.
சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான்.
தொக்கு கூட ஓகே, தொக்கு பண்ணுங்க.
காசு கொடுத்துட்டேன். வேற என்ன வாங்க போறீங்க?
இவங்க வாங்கி வருவாங்க மேம் ஏதாச்சும்.
அத்தை
ஏய், அதான் கால் தானே வாங்கி கொடுத்துருக்குறேல்ல,
ஏன் நீங்க இப்படி ஐஸ்கிரீம் மேம், இது வேற ஏதோ வாங்குறாங்க மேம்.
அது நான் வாங்கி தர போறேன். நீங்க
ஏன்
காஃபி யார் இப்ப நான் கேட்டது கேட்டு சொன்ன? அது மட்டும் போதும். பாம்ப
மேம் இந்த குழம்பு வைப்போம் ஒரு டப்பா அதை காணோம் மேம்.
இந்த புள்ள சரியில்லைங்க.
ஐயோ மேம்,
இந்த புள்ள ரொம்ப ரொம்ப கெடுக்குது.
என்ன நீ கெட்ட புள்ளைய இருந்துட்டு எங்க
இந்த இதில் வச்சிடலாம்.
இது இல்லையாப்பா இவ்வளோ இந்த சிக்கனை இது போட்டு தண்ணி எங்க மேம் ஊற்ற இடமே இருக்காது மேம்.
அண்ணன்
இல்லடா, என்ன எடுத்து வச்சிரு. அவ்வளோ என்ன வேணாட்டி இந்தா.
உங்களுக்கு எல்லாம் என்ன வாங்க போறீங்க?
எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் இல்லை மேம்.
எவ்வளோக்கு வாங்க போறீங்க?
இங்கே ஒரு அலுமினியம் குண்டா இருக்கும் மேம்,
நீ
எதுக்குடா
அந்த குக்கர் குழம்பு வைக்கிறதுக்கு மேம்.
அங்க போய் பார்த்தா தான் தெரியும்.
அதில் வச்சிடலாம்டா, பத்தாதா?
உனக்கும் அதேதான் எனக்கும் அதேதான்.
பத்துமா மேம்?
இல்லாட்டி குக்கரில் வச்சிடலாமா?
குக்கர்லையா?
கிளம்புடி.
அந்த குண்டா காணுமா மேம்?
இருக்குடா குக்கரு.
60 rupees
இது குக்கர் எங்கீங்க? எதாவது பார்த்தீங்களா? அந்த குக்கர் இங்கே இருக்கு.
குக்கர்ல மேம்
ஆ,
மீனா இதை எடுத்துக்கவா?
ஒரு குண்டா மேம் இங்க இருக்கும் மேம்.
பெரிய பாத்திரம் மாட்டோமா?
நீ எடுத்துக்கவா?
பெரிய பாத்திரம் மாதிரி அலுமினியில இருக்கும் மேம் இங்க.
எடுத்துக்கவா?
பாத்தியா, உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு.
100 ரூபாய் வச்சிட்டோம்.
இல்லாட்டி இதில் இட்லி பாத்திரத்தில்
வச்சுக்கலாம் மேம். ஏன் அதை தொலைச்சிட்டீங்க மேம், அவங்க பக்கத்து வீட்டில் குத்துட்டீங்களா மேம்?
தெரியலையே, காணோம். பார்த்தீங்கன்னா தக்காளி வந்துட்டு 4 கிலோ வந்து 100 ரூபா. போன டைம் வந்து 50 ரூபா ஏமாந்துட்டேன். ஸோ வெங்காயம் 100 ரூபாய்க்கும் தக்காளி 100 ரூபாய்க்கும் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாயாசம் மிக்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
6 நாள்ல என் பிறந்த நாள் வருது.
6 நாள்ல பர்த்டே வருதா?
ஆமா ஆமா.
6 நாள்லையா?
24
24. என்ன Sunday.
Sunday அடுத்த வாரம் நினைக்கிறேன்.
சரி, நேற்றே சிக்கன் தானே.
Sunday சமையல் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே பாதி வேலையில எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துச்சு ஹேமா. நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு சிம்பிளான சமையல் தான். சிக்கன் குழம்பு தான் வச்சுருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை.
ரசம் வச்சிருக்கேன் மேம்.
ரசம், சிக்கன் குழம்பு, அவ்வளோதான். இப்போ நாங்கள் எல்லாம் குளிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு படத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ சாப்பிட போகிறோம், பார்க்கலாம்.